தமது பெயரில் கிரிக்கெட் அகாடமி தொடங்கி 15 கோடி ரூபாய் முறைகேடு செய்துவிட்டதாக தோனி குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் captain MS Dhoni Jharkhand மாநிலம் ராஞ்சியில் உள்ள உள்ளூர் நீதிமன்றத்தில் கிரிமினல் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் தமது வணிக கூட்டாளிகளான ஆர்கா ஸ்போர்ட்ஸ் மேலாண்மை நிறுவனம் மற்றும் அதன் இயக்குநர்களான மிகிர் திவாகர், சௌமியா தாஸ் ஆகியோர் மீது மோசடி, நம்பிக்கை மீறுதல் ஆகிய குற்றப்பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடும்படி வலியுறுத்தியுள்ளார். புகாருக்கு ஆளான ஆர்கா ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் மற்றும் மிகிர் திவாகர், சௌமியா தாஸ் ஆகியோர் தோனியின் பெயரில் கிரிக்கெட் அகாடமிகள் மற்றும் விளையாட்டு வளாகங்களை தொடங்க முன்வந்தனர். அது தொடர்பாக தோனியுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. பிரான்சைஸ் கட்டணம் தோனிக்கு நேரடியாக செல்லும். ராயல்டி கட்டணத்தில் 70க்கு 30 என்ற விகிதத்தில் பங்கு இருக்கும் என்று ஒப்பந்தத்தில் வகை செய்யப்பட்டிருந்தது. அதன் பேரில் அதிகார கடிதத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு தோனி கையெழுத்திட்டார். தொடக்கத்தில் தோனிக்கு பணம் சென்றது. அதன்பின் அவர் பணத்தை பெறுவதை நிறுத்திவிட்டார். அகாடமி மற்றும் வணிக வளாகங்கள் தோன்றியதை அடுத்து கடந்த 2021 ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. ஆனாலும் தோனியின் பெயர் தவறுதலாக பயன்படுத்தப்பட்டது. அதன் மூலம் 22, 23 அகாடமிகள் மற்றும் வணிக வளாகங்கள் வந்திருக்கும். அதன் மூலம் வரவேண்டிய 15 கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக மனுவில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக தோனியின் வழக்கறிஞர் தயானந்த் சிங் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புகாருக்கு உள்ளானவர்கள் தரப்பில் கூறும்போது, அதிகார கடிதத்தை தவறாக பயன்படுத்துவதை மறுத்தனர். எந்த மூன்றாம் தரப்பினருடனும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று கூறியது, நஷ்டம் ஏற்பட்டது மற்றும் செயல்பாட்டிலிருந்து எந்த லாபமும் ஈட்டப்படவில்லை, எனவே விநியோகத்திற்கு எந்த லாப பங்கும் கிடைக்கவில்லை என்று தெரிவித்தனர். தோனியின் பெயரில் அகாடமி மற்றும் வணிக வளாகங்கள் ஏற்படுத்தப்பட்ட போதிலும் அதில் தமக்கான பங்கு தொகை 15 கோடி வரவில்லை என தோனி கூறியதோடு, முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பது பேசு பொருளானது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.